வணக்கம் பார்வையாளர்களே. இன்றைக்கு நாங்கள் கேஜிஎஃப் லாட்டரி ஏஜென்சியில் இருக்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கேரள திருவோணம் பம்பர் லாட்டரி பற்றிய சமீபத்திய தகவல்களை அறிய எங்களுடன் நிறுவனத்தின் உரிமையாளர் இணைந்துள்ளார். வணக்கம் சார், உங்கள் நேரத்துக்கு நன்றி.
வணக்கம், நன்றி, மகிழ்ச்சி.
சார், இந்த ஆண்டின் திருவோணம் பம்பர் லாட்டரியின் முக்கிய அம்சங்களை பற்றி விளக்க முடியுமா?
நிச்சயமாக. இந்த வருடம் பரிசுத் தொகைகள் மிகப்பெரிய அளவில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. முதல் பரிசு ரூபாய் இருபத்தைந்து கோடி. மொத்தம் பத்து சீரியல், டிஏ முதல் டிஎல் வரை உள்ளது. அதில் ஒரு சீரியலுக்கு மட்டுமே முதல் பரிசு கிடைக்கும். மீதமுள்ள ஒன்பது சீரியல்களுக்கு ஆறுதல் பரிசு கிடைக்கும். இரண்டாம் பரிசு ரூபாய் ஒரு கோடி இருபது பேருக்கு. மூன்றாம் பரிசு ரூபாய் ஐம்பது லட்சம் இருபது பேருக்கு. நான்காம் பரிசு ரூபாய் ஐந்து லட்சம் பத்து பேருக்கு. ஐந்தாம் பரிசு ரூபாய் இரண்டு லட்சம் பத்து பேருக்கு. மேலும் ரூபாய் ஐயாயிரம், ரூபாய் இரண்டாயிரம், ரூபாய் ஆயிரம், ரூபாய் ஐநூறு போன்ற பரிசுகளும் உள்ளன.
நன்றி சார். ஒரு டிக்கெட் விலை மற்றும் டிரா தேதி பற்றி சொல்ல முடியுமா?
ஆம், ஒரு டிக்கெட் விலை ரூபாய் ஐநூறு. டிரா தேதி செப்டம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மதியம் இரண்டு மணிக்கு நடைபெறும்.
டிக்கெட் வாங்குபவர்கள் எதை கவனிக்க வேண்டும்?
மிகவும் முக்கியமானது, அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட நம்பிக்கைக்குரிய ஏஜென்சிகள் மூலமே டிக்கெட்டுகளை வாங்க வேண்டும். வாங்குவது முழுக்க உங்கள் விருப்பம் மற்றும் நிதிநிலை அடிப்படையில் இருக்க வேண்டும்.
மக்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்பும் இறுதி செய்தி?
எல்லோருக்கும் என் வாழ்த்துகள். உங்கள் அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரட்டும்.
நன்றி சார், இந்த பயனுள்ள தகவல்களுக்கு. நண்பர்களே, இதுதான் கேரள திருவோணம் பம்பர் லாட்டரியின் முழு விவரம். தொடர்ந்து இப்படிப்பட்ட அப்டேட்களுக்காக எங்களுடன் இருங்கள். நன்றி.